ஹாய் ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் தான்.
ரொம்ப ரொம்ப நாளைக்கு ஒரு லைவ் தான் போட்டிருக்கோம்.
லைவ் இது வரைக்கும் நான் ஒரு லைவ் தான் போட்டிருக்கேன்.
இன்றைக்கி எங்கள் பையன் வந்து லைவ் போட்டே ஆகணும், போடலாம்பான்னு சொன்னான்.
செகண்ட் லைவ்
அதனால் போட்டிருக்கோம். இடையில நிறையா வீடியோஸ்லாம் வரல, வராத இருந்தது. இனிமேல் வீடியோஸ்லாம் வரும், பார்க்கலாம்.
அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா தினமும் ஒரு ஷார்ட்ஸாவது போட்டு தீருவோம்.
கோகுல் சொல்கிறாரு பாருங்க.
அதான் உண்மை.
என் பையன்.
ஆமாம், ரொம்ப நாள்
நீங்கள் சொல்லுப்பா. ம், நல்லா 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 ம்,
கழிச்சு நான் ஒரு லைவ்ல சேர்றேன். ஆடா, இந்த லைவே எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அடுத்தது எனக்கு தெரியாது.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷம், ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு
ஈரோட்டில் இருக்கும்போது போட்டோமே, அவ்வளோதானே.
20 நம்ம போடல,
ஈரோட்டில் இருக்கும்போது போட்டோம்ப்பா.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒரு லைவ் போட்டோம்.
ஒரு லைவ். அப்புறம் வந்து பிறந்த நாள் அப்போ ஒரு லைவ் போட்டுமே, கமலேஷ் மாமா பிறந்த நாளைக்கு.
அதான்
ம்
போட்டிருக்கோம் நினைக்கிறேன். ஆனால் அது இருக்கு.
ம். எங்களுக்கு புதுசு, அதனால் எங்களுக்கு தெரியல, அதனால தான் போட்டிருக்கோம்.
ஆமாம், ஆனால் எனக்கு இப்போ கமெண்ட் பாக்ஸ் போக தெரியாது.
ம்
தெரிஞ்சால் நான் போவேன். சரி, இப்போதைக்கு நான் லைவில் சில விஷயங்கள் பண்ண போகிறேன்.
ம் ம்
ஆனால் அந்த லைவ் விஷயத்த லைவாக காட்ட மாட்டேன்.
ம் ம்.
அதான் லைவ்.
பேசுப்பா. ம், நீ தான் லைவ் லைவ்னு கேட்ட, என்ன சொல்ல போகிற?
லைவ்னா லைவு, அந்த ஒரு லைவ்னா ஒரு லைவு, லைவ்னா லைவு தான்.
ஆ,
அப்புறம் ஒரு லைவு.
இது யார்?
இன்னும் ஒருத்தர் கூட எனக்கு கமெண்ட் பண்ணல.
ஆ,
எல்லாமே முட்டையில் இருக்கு.
யாரும் லைனில் வரல.
ஒரு முட்டை, ரெண்டு முட்டை, மூணு முட்டை.
ஆ ஆ.
மொத்தம் நம்மக்கிட்ட 3 முட்டை இருக்குப்பா. 3 முட்டையை வச்சு 3 ஆம்லேட் போடலாமா, இல்லைனா தந்தூரி வச்சு சாப்பிட்றலாமா பொறுத்ததுக்கப்புறம் சொல்லுப்பா.
ஏப்பா.
தந்தூரி வச்சு சாப்பிட்டா தந்தூரி ஆட்டம் இருக்கும்.
ம்
தந்தூரி வைக்காமல் சாப்பிட்டா தந்தூரி வைக்காமல் இருக்கும். அதான் டிஃப்ரென்ஸ்.
ம். சரி, வேறு என்னப்பா? இப்போலாம் நிறைய லைவ் வீடியோஸ்லாம் நான் பார்க்கலப்பா.
வேற
இப்போ நீ சொல்லவே தான் பண்ணேன். யாருமே வரலையாப்பா லைனில்.
ஆமாம், வரமாட்டாங்க.
நம்ம புதுசு இல்லை, யார் வருவாங்க?
இல்லை வருவாங்க, ஆனால் போனதுக்கு அப்புறம் வருவாங்க.
ஆ ஆ.
இந்த லைவை நம்ம முடிச்சிட்டு
ம். யார் இது இது
4 பேர் வந்திருக்கீங்க.
ஆ.
ஆய், 4 பேருக்கும் வணக்கம்.
ஹாய். ஆ
நாங்கள் போட்டதை பார்த்தீங்கன்னா வணக்கம்.
ஆ.
அதனால உங்களுக்கு ஒரு வணக்கம், அவ்வளோதான் வணக்கம்.
ம். ரொம்ப thanks எல்லோரும் லைவுக்கு வந்து.
நான் அடுத்த நிமிடம் 15
ஆ. ம்
இரவு 15 மணி அப்படி என்ன
ம். நீ என்ன பிக் பாக்ஸ் ஆடா பண்ணுற?
46?
என்ன கோகுலு, பிக் பாக்ஸா பண்ணுற?
அண்ட்
இப்போ வந்து சொல்லிங்க இருக்க லைவ் விடாது.
ஓகே, இப்பொழுது லைவில் இருந்து இல்லை இருப்பா, நாலு பேர், நாலு பேர் வெளியே ஏறிட்டார்கள். இப்போ என்ன டக்கு டக்குன்னு இறங்குறீங்க? 1 லைக்கு. இப்பொழுது பிக் பாஸ் ஸ்டோரூமில் பிக் பாஸை 5 ரூபாய்க்கு விற்கப்படும். 5 ரூபாய் பிக் பாஸை 50 ரூபாய் விற்கப்படும். 40 ரூபாய் பிக் பாஸை 50 ரூபாய் விற்கப்படும். அவ்வளோதான்.
சரிப்பா, போதுமாப்பா?
ம், ஓகே, பாய் பாய். இந்த லைவு 3 நிமிஷம் ஓ மொயோ 3.59 வரைக்கும் வருது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாருக்கும் பாய்.
Bye bye, tata, see you, bye. Okay, போகலாம்ப்பா.
ம்.
போகலாம். இல்லைங்க, சாரி, கமெண்ட் பாக்ஸ்குள்ளே வந்திருக்கும். ஓகே, முடிஞ்சது. Okay okay, cancel. Okay.